சித்திரை ஒன்று அதிகாலையிலே எழுந்து நீராடி சுத்தபத்தமாக வீட்டின் மூத்த பெண்கள் இந்த வழிபாடு முறையை துவங்க வேண்டும் முந்தைய நாளை அதற்குரிய ஏற்பாடுகள் தயார் செய்தால்தான் ஆகும் என்பதை நினைவில் கிழமை அன்று இரவே பூஜைக்குரிய ஏற்பாடுகள் தயார் செய்து கொள்ளுங்கள் சித்திரை பூஜையில் மிகவும் முக்கியமான இடம்பெற வேண்டிய ஒரு பொருள்தான் கண்ணாடி புதிய அல்லது பழைய பூஜைக்குரிய கண்ணாடியை வைத்து அதற்கு சந்தன குங்குமமிட்டு கொஞ்சம் பூவை வையுங்கள் கண்ணாடியில் தெரியும்படியாக அதற்கு முன்பாகவே மற்ற பொருட்களையும் தாம்புலம் தட்டில் தயார் செய்து வையுங்கள் ஒரு பெரிய தாம்புலத்தில் முதலில் பழங்களை அடுக்கி வைக்க வேண்டும் முக்கணிகளும் அதில் இடம்பெற வேண்டும் வாழைப்பழம் மாம்பழம் பலாப்பழச் சுளைகள் மாதுளம் ஆப்பிள் ஆரஞ்சு என்று உங்களுக்கு விருப்பமான பழங்களை அழகாக அடுக்கி மேலே கொஞ்சம் பூவை வையுங்கள் அடுத்த தாம்பளத்தில் வெற்றிலை பாக்கு பூ மஞ்சள் கிழங்கு மஞ்சள் கயிறு கண்ணாடி வளையல் போன்றவற்றை அடுக்கி வையுங்கள் மற்றொரு தாம்பலத்தில் சில்லறை நாணயங்களும் ரூபாய் நோட்டுகளும் தங்க நாணயங்களும் உங்களிடம் இருக்கும் மற்ற இரத்தினங்களும் அடுக்கி வையுங்கள் எதுவும் இல்லை என்றால் உங்களிடம் என்ன இருக்கோ அதுவே வையுங்கள் அடுத்ததாக நவதானியங்கள் அடுக்கி வைக்க வேண்டும் நவதானியங்களை வைக்க முடியாவிட்டால் அதில் ஏதாவது ஒரு தானியம் வைக்கவும் மற்றொரு தட்டில் அரிசி பருப்பு கழுவு வெள்ளம் பெருச்சம்பழம் போன்றவற்றை வையுங்கள் ஒவ்வொரு பொருட்களையும் கோபுரம் போல் குவித்து வையுங்கள் பின்னர் ஒரு பித்தளை அல்லது செம்பு களத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு துளசி இலைகளை போட்டு தீர்த்தம் செய்து வையுங்கள் பின்னர் காலையில் உங்கள் வீட்டில் மூத்த பெண் தயாராகி அந்த கண்ணாடியில் முதலில் எல்லா பொருட்களையும் பார்க்க வேண்டும் இதனை கனி என்பார்கள் பின்னர் வரிசையாக எல்லோரையும் எழுப்பி பார்க்க சொல்ல வேண்டும் வாசலில் வண்ண கோலம் பெரியதாக போட்டு அதில் நடுவில் கிழக்கு முகமாக ஒரு விளக்கை ஏற்றி மகாலட்சுமி வரவேற்க வேண்டும் எல்லோரும் கண்ணாடியில் தாம்பூலத்தில் இருக்கும் அத்தனை பொருட்களையும் பார்த்த பின்பு பூஜைக்கு சர்க்கரை பொங்கல் பாயாசம் போன்ற இனிப்பான நெவேதிய பதார்த்தங்களை தயார் செய்து படைத்து மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் வழிபட்டு அன்றைய நாளை சுயநலமாக அல்லாமல் பொதுநலமாக உலக நன்மைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் உலக மக்கள் அனைவருக்கும் வறுமை இல்லாமல் இருக்கவே தாம்புலத்தில் தானியங்களும் அரிசி பருப்பு போன்றவைகளை வைக்கின்றோம் செல்வங்களும் மற்ற எல்லா வளங்களும் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்து இந்த சித்திர